இவனுங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல உணர்வானுங்க, நம்ம பண்றது தப்புன்னு உணர்வானுங்களோ, எங்களுக்கு நடந்தது இன்னொருத்தவங்க கிட்ட போவதா இருக்குமோ அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் நாங்க அந்த விஷயத்த பண்றோம்.
ஏங்க, இது எங்க அக்கா பொண்ணுங்க. ஏய், கேமரா பண்ற, கேமரா பண்ற.
அது வெளியே போய் பேசணும். நான் இன்டர்வியூ
சும்மா இருங்க ஒரு நிமிஷம். ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கோம் நாங்க. உன் போட்டோ வச்சிருக்கேன் நான், இங்க பாருங்க.
இதனால தான் நான் அப்பயே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன்.
பொம்பளை பொம்பளை லவ் பண்ண விட்டாங்க சாமி. பொம்பளை பொம்பளை வாக்கப்படுறாங்க. நல்ல மாதிரியா மட்டும் எனக்கு பிள்ளை பத்து கொடுக்கணும்டா.
இப்போ உங்க வீடியோஸ்ல வந்து கமெண்ட்ஸ் இருக்கு. அந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எவ்வளவு கழுவி கழுவி ஊத்திருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை இந்த கேமரா பார்த்து சொல்றீங்க, ஓகேவா?
ஓகே.
அப்போ நைட் ஒரு விரல் புரட்சி தானா?
கமெண்ட் பண்ணவனுக்கு என்ன சொல்றேன்னா, உனக்கு தான் தேவைப்படுது பொழுது, எங்களுக்கு எது தேவையோ அதை வச்சு நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். உனக்கு ஆல்மோஸ்ட் அது ரொம்ப தேவைப்படுறதுனால தான் நீங்கள் அதை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அது தேவையில்ல, வேணா உன் ஒய்ஃபுக்கு நீ பண்ணிக்கோ.
காய்கறி கேரட் கத்திரிக்காய் விலை உங்களால் அதிகரிக்கிறது.
டேய் நாயே, பின்ன அது ஹெல்த்தி ஃபுட்டு, அதனால அதிகரிக்க தான் செய்யண்டா புறம்போக்கு.
கத்திரிக்கோள் எதுக்கு போட்டு வச்சிருக்காங்க?
கத்திரிக்கோள் எதுக்கு போட்டு வச்சிருக்காங்களா? அவனுங்க தப்பான மீனிங்கை கத்திரிக்கோள் போட்டு சொல்லிட்டு இருக்கானுங்க மேம்.
நீ ஒரு ஆளே கிடையாது, உன்கிட்ட கிடையாது.
ஃபர்ஸ்ட் உன்கிட்ட தானா கிடையாது.
அதனாலதான் உனக்கு அதோட வீரியம் அதிகமா இருக்குது.
நீங்க எப்படியானா வாங்கடி, ஆனா எனக்கு நீங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டியா வாங்க.
அப்ப அவங்க என்கிட்ட அனுப்ப சொல்லு, ஒரு நாள் நாங்க அவங்க கிட்ட போறோம்.
உன்னை பத்தி எல்லாம் யாரு பேசுவா? அடியே இந்த மாதிரி எல்லாம் பேசினா பெரிய ஆளு ஆயிடலான்னு பாக்குறியா?
அந்த மயிரை பார்த்துட்டு வந்து தானே உட்காந்து டைப் பண்ணுகிற அரை மணி நேரம்.
தற்கொலை உன்னை செருப்பாலேயே அடிக்கணும்.
சொன்னதே பெரிய தற்கூரியா தான் இருக்கும். வீட்டுக்கு உதவாதார நாய் இருக்கும்ல, அந்த மாதிரி நாயா இருக்கும்.
தெரியாம கேக்குற மாத்தி மாத்தி
சொல்றேங்க, அதே ஏன் முழுங்கிட்டீங்க?
போடுவீங்களா?
நாங்க எல்லாம் போடுறோம், எதனா போடுறோம். உனக்கு எதுனா நோவுதா?
இல்ல விரல் போடுறதுன்னா என்ன? டே ஆண்டவன் எதுக்கு தெரியுமா பத்து வரல குத்துறான்? பரதேசி நாய்களா எல்லாம் இதுல இரு, காஜு நாய்க்கு மாதிரி.
சரியா
நீ ஆம்பளை தானடி.
அவன் ஆம்பளைன்னு உங்ககிட்ட வந்து சொன்னானா? லூசு மாதிரி கேள்வி கேட்பானுங்க பைத்தியக்காரன்.
போடி
போடா பூ.
உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு மரத்துல கட்டி வச்சு அடிக்கணும்.
எங்களையாச்சும் மரத்துல தான் கட்டி வச்சு அடிக்கணும், உன்னெல்லாம் வச்சு ஏத்தணும்.
அறிவு இல்லாம ஆன்லைன்ல இருக்கிற பைத்தியங்கள்.
அந்த தேப்புள்ள எதுல இருக்கானா அவனெல்லாம் வெட்டணும். நேர்ல பார்த்தா வரமாட்டானுங்க.
இந்த கமல்
இது இன்னைக்கே கேட்டீங்க, இதுக்கெல்லாம் கேட்டீங்கன்னா வச்சுங்களேன், அந்த போஸ்ட்ல அவன் மூஞ்சி கூட இருக்காது, பண்ணிட்டு ஓடிடுறான். கே திருப்பி கேள்வி எதனா கேட்டா ஓடிடுறானுங்க, இருக்க மாட்டானுங்க.
நீ எல்லாம் ஒரு ஆளு மயிரே கிடையாது, பேசும் போல பாரு மூஞ்சி மகர கட்டையும்.
அந்த மயிரை பார்த்துருந்தானே உட்காந்து கமாண்ட் போட்டுக்கிற.
அந்த டிபில அந்த முகர் கட்டை இருக்குதா கொஞ்சம் பாருங்களேன்.
போய் சாவுங்கடி.
இது யாரோ கேட்ட மாதிரி இல்லை, நீங்க தான் கேக்குற மாதிரி இருக்குது.
பாருங்க, இதுல கேட்டு இதுல பாருங்க, அதோட ஒண்ணு அங்க பாருங்க, இதுல இது வால் எது வச்சு
அவங்களும் நீங்களும் கேக்குற ஒண்ணா அதான் இது.
சரி, இப்படி எல்லாம் பேசுறீங்களா? உங்க வீட்டுல பாக்க மாட்டாங்களா இதெல்லாம்?
இல்லையே, பாப்பாங்களே.
ஆஹ் இப்ப கண்ணை மூடிப்பாங்களா என்ன?
எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லிடுறாங்க, உன்னை யார் என்ன சொல்றாங்களோ நீ அவங்களுக்கு திருப்பி பதில் அடி குடின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சொல்லி தான் எங்க அம்மா வளர்த்துருக்காங்க. அதனால தான் ஆம்பளை பையன் மாதிரி இருக்கிறேன், தெரியலையா?
ஓ அப்படியா? நேர்ல வந்து ரெண்டு பேரும் உசுரோட இருக்க மாட்டீங்கடி.
நீ நேர்ல வந்தா நீ உயிரோடே இருக்க மாட்ட, அதனால தான் நீ மறைமுகமா அங்க தாக்கின்னு இருக்கிற.
ஃபர்ஸ்ட் அவன் நேர்ல வர சொல்லி, டேய் நேர்ல வாடா ஃபர்ஸ்ட்.
நாய் கூலிப்புக்கு எங்கன்னா போய் சுத்தின்னு இருக்கிற நாய் அதெல்லாம்.
இப்ப இவ்வளவு கமெண்ட்ஸ் இவங்க பண்றாங்கல்ல, இவ்வளவு கமெண்ட்ஸ் பண்றவங்க வந்து எல்லாம் ஒரிஜினல் ஐடியில தான் பண்றாங்களா? இது நீங்க செக் பண்ணீங்களா? இல்ல இவங்க எல்லாம் உண்மையிலேயே ஆண்களா, உண்மையிலேயே இவங்களா ஆண்களா? நான் கேக்குறேன்.
அவங்களாம் வந்து சிறந்த ஆண் மகளா என்னன்னு எனக்குமே தெரியல. ஏன்னா ஒரு பெண்ணை வந்து இவ்வளோ வல்கரா இவ்வளோ ஒரு பாடி ஷேவிங் பண்ணி ஒரு விஷயத்த ஒரு மூணாயிரம் கமெண்ட் எங்களுக்கு பண்ணியிருக்கானுங்க. எப்படி பண்ணுவீங்க, எப்படி பண்ணுவீங்க, குழந்தை எப்படி பெற்றுங்க, இது இந்த மட்டும் தான் அவனுங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதுன்னா அப்ப அந்த மூணாயிரம் பேர் அந்த சமுதாயத்துல எத்தனை குழந்தைங்களையோ எத்தனை பேர்கிட்ட பணம் கொடுத்தோ எவ்வளோ பேருக்கோட வாழ்க்கையை சீரழிச்சுன்னு இருப்பானுங்க அந்த நாய்ங்க. ஏன்னா அவனுங்களோட கண்ணோட்டம் எல்லாமே ஒரு பெண்களை இப்படி பார்க்கணுன்ற கண்ணோட்டத்துல தான் பண்றானுங்க. அப்படி இருக்கும்போது இவனுங்கெல்லாம் அந்த தெருவுலையோ அந்த ஊர்லயோ வாழும்போது அவங்க எத்தனை பொண்ணுங்களோட எதனா ஒரு பொண்ணை கூட அங்கே அவன் பிளாக்மெயில் பண்ணியோ ஏதோ ஒரு குழந்தைய கூட பண்ணி வச்சிருக்க மாட்டான். இவ்வளோ யாருனே தெரியாத ஒருத்தவங்களை வந்து இவ்வளோ பேசுறான்னா கண்டிப்பா அவன் வந்து அது ஊறி போன நாயாக தான் இருக்கும் அந்த நாய். இந்த மாதிரி நாய்ங்களால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு போஸ்ட் போட்டிருக்க மாட்டானுங்க. சின்ன சின்ன பசங்களா இருக்கும், ஃபுல்லாக கஞ்சா நாய் மூஞ்சி மாதிரி இருக்கும். இந்த நாய்ங்க மட்டும்தான் அப்படி பண்றது. எவ்வளோ பேர் பெரியவங்களாம் எங்களுக்கு வந்து டீசெண்டாக மெசேஜ் பண்ணிட்டு போறவங்களாம் இருக்காங்க. உங்களோட லைஃப் நீங்கள் பாருங்க, ரிப்ளை கொடுக்காதீங்க, அந்த மாதிரி நாய்ங்களாம் தட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் போவாங்க. நாங்கள் ஏன் அதை தாண்டி அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோன்னா, இவனுங்க வந்து ஒரு ஸ்டேஜில் உணர்வானுங்க, நம்ம பண்ணுறது தப்புன்னு உணர்வானுங்களோ, எங்களுக்கு நடந்தது இன்னொருத்தவங்க கிட்ட போவதா இருக்குமோ அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் நாங்கள் அந்த விஷயத்த பண்ணுறோம்.
உங்களெல்லாம் பார்த்து காண்டாயிட்டு இந்த மாதிரி அவங்களை எப்படி திட்டணும்னு தெரியாம கமெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி திட்டிட்டு பேசிட்டு போறாங்க. ஏன்னா நீங்க இன்பாக்ஸ் எல்லாம் போனா நீங்க பேச மாட்டீங்க, படிக்க மாட்டீங்கன்றதுனால கமெண்ட்ஸ்ல பேசுறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள். ஆனால் நல்ல மெசேஜ் வந்தால் நாங்கள் பார்க்குறதும் இருக்குது,
நாங்க இன்ஸ்டால மெசேஜ் பண்றவங்க எல்லாருக்குமே நாங்க ரிப்ளை கொடுப்போம்.
ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகே இப்போ வந்து இந்த இப்போ முடிஞ்சிச்சு. சரி ஓகே, சில் ஆயிடுங்க. சரியா? ஓகே சில் ஆயிடுங்க. டிஃபரெண்டா ஒண்ணு பண்ண போறேன், அது வந்து நீங்க தான் பண்ணணும்.
நாங்கள் தான் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவோம், நீங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவீங்களா?
ஆனா வந்து இப்ப வந்து அவங்களுக்கு பசிக்குது.
ஆ
என்னோட கண்டிஷன் வந்து ஒண்ணு சரியா? இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு கையும் இல்ல, ரெண்டு பேருக்குமே இந்த ரெண்டு கையும் இல்ல சரியா? உங்க இப்ப வந்து பாப்பாவுக்கு வந்து பசிக்குது, இப்ப அது சாப்பிட்டாகணும். நாங்க உங்களுக்கு ஒரு பிஸ்கெட் தருவோம். அந்த பிஸ்கெட்டை நீங்க அவங்களுக்கு எப்படி ஊட்டி விடுவீங்கன்ட்டு நாங்க அதை பார்க்கணும். இது நீங்க ஊட்டிட்டீங்கன்னா உங்களோட பாசத்தை நான் ப்ரூவ் பண்ணிடுவேன். ஓகே, நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க இப்படி இருக்கீங்க, நல்லா சூப்பரா இருக்கீங்க, சூப்பர் கப்புள்ஸ்.
ஏன் பிஸ்கெட் இல்லைன்னா நான் எப்படி ரெண்டு கையை பின்னாடி வச்சுன்னு பிரிப்பேன்?
ஆமா, நான் பிரிச்சு அதான் நான் கூட பிரிச்சு கொடுத்துருவோம். சரி, அதை பிரிச்சு நான் கொடுத்துருவேன். இங்க பாருங்க, குட் டே பிஸ்கெட்டு. இப்ப நான் வந்து இதை பிரிச்சு கூட நான் அவங்களுக்கு தந்துருவேன். இதை வந்து அவங்க ஊட்டணும் சரிங்களா? இப்ப இந்த பிஸ்கெட்டை வந்து நான் எடுத்துட்டு வரேன், கிட்டையும் எடுத்துட்டு வரேன். உங்களால இது எப்படி ஸ்டூல் வேணுமே, ஸ்டூல் என்ன ஒண்ணு பாப்பா, ஒரு ஸ்டூல் மட்டும் ஒண்ணு கொடுப்பேன்.
கால் இருக்குது இல்ல, கால் இருக்குது இல்ல.
ஏய் எனக்கு காலையில விட்டு
அது உங்களோட லவ், உங்களோட லவ் அப்படிதான்.
அங்க பாருங்க எவ்வளவு இலக்காரமா பேசுறாங்க.
அவ என்ன பேசினாலும் ஏய் மேக்கப் கழிச்சிருவேன்.
என் சல்லக்குட்டிக்கு என் சல்லக்குட்டிக்கு ஃபன்னு தான் முக்கியம்.
இப்போ உனக்கு கை இல்லம்மா, உனக்கு கை இல்ல, உன்னால சாப்பிடவும் முடியல, உனக்கு உடம்பு முடியல, சரியா? இந்த பிஸ்கட் நான் உன்னால பிரிக்க முடியல, ரோட்ல ஒரு ஒரு பொண்ணு பிரிச்சு வச்சுட்டேன், சரியா? இப்போ நீ அந்த பிஸ்கட் அந்த பாப்பாவுக்கு ஊட்டியே ஆகணும்.
அதான் அந்த ரோட்ல போற பொண்ணை என்ன பண்றதுன்னே தெரியல.
உன்னோட அன்பை வெளிப்படுத்தணும். ரோட்ல போற பொண்ணு என்ன பண்ண தேவையில்ல, அந்த பிஸ்கட் எடுத்து உங்க ஆளு ஊட்டு.
அம்மு நீ விட்டுடி, எனக்கு கை இல்லையா?
அப்படி இல்லடி, அவ உடம்பு முடியாதுங்க.
ஏ கை இல்லையா மக்களே, பாத்துக்கோங்க, கை இல்லையா?
கையை பின்னாடி கட்டிக்கோங்க.
பின்னாடி கட்டிவா.
கண்ணாடி கீழே
ஆஹ் இல்லைன்னா உண்மையா வந்து கட்டி விட்டுருவாங்க.
என்னடி இது? ஆமாக்கா வர
சீக்கிரம் வாடி. ஏய் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
வெக்கப்படாதீங்க, பல்லு முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியுது. அங்க பாருங்க, உங்க உங்க எச்சு ஸ்மெல் பிடிக்க வந்து எடுத்துட்டாங்க பாருங்க.
ஆ அட
போதுமா?
இப்போ வந்து இந்த பிஸ்கெட் சாப்பிட்டு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க உங்களோட இதுவே. ஆஹ் அந்த பாப்பா அப்படி எச்சி பட்ட ஒண்ணுமே அது தூக்கி எடுத்து வேற சொல்லி எச்சிட்டாரு. ஆஹ் அந்த பிஸ்கெட்டை அப்புறம் வந்து அதையும் மென்னு சாப்பிட்டுச்சு. இதுதான் நடக்குது.
நான் பிஸ்கெட்லாம் சாப்பிட மாட்டேன்.
வெளி உலகத்துக்குலாம் அப்படி தானே காட்டிக்கணும். எங்களது குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாம் பார்க்குறாங்க. சரி, அவங்க எதிர்க்கெல்லாம் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியுமா?
அம்மா சுமி சுமி
கையை விடுங்க ஃபர்ஸ்ட். கையை
மாமா மாமா இருங்க, எங்க அக்கா பொண்ணுங்க இது.
நீங்க எங்க
யோ கையை எடுத்துட்டு
எங்க எங்க அக்கா
வந்தீங்க?
பேசு.
நீங்க நாங்க சென்னையிலேருந்து பார்த்துட்டு இப்போ உன் பின்னாடி வந்த பஸ் பிடிச்சி ஃபாலோ பண்ணி வந்திருக்கிறேன்.
என்ன ஃபாலோ பண்ணிருக்கிற?
ஆ யார்?
யார் நீ?
நான் இவங்க அக்கா பொண்ணு இது.
ஆ
நான் உங்களுக்கு யாரா?
யார் நீங்க? ஹலோ, யார் நீங்க? இங்க இன்டர்வியூ நடந்துருக்கு, என்னவோ திறந்து விட்டு
எங்க இது எங்க அக்கா பொண்ணுங்க. ஏய் கேமரா பண்ற, கேமரா பண்ற.
நீங்க யாருங்க உள்ள வந்து கேமரா
இப்ப ஏன் இங்க வந்து கத்துறீங்க நீங்க?
இரு, நான் உனக்கு மாமா தெரியலையா உனக்கு?
எனக்கு தெரியுது ஏன் கத்துறீங்க.
ஆ நான் நான் சென்னையிலேருந்து வந்துக்கிறேன்ல, நீ வா என் பின்னாடி வா, நம்ம கல்யாணம் பண்ணிடலாம்.
ஏன் நீங்க உள்ள வரீங்க?
இரு, நான் கல்யாணம் பண்ண வா.
அண்ணா என்னன்னு கேட்க மாட்டீங்களா? யார் யாரும்
வா, நீ எழுந்து வா வெளியே. நான் அக்கா, நான் உன் மாமா இல்ல, நீ எழுந்து
கையை விடு.
அது
வா வாப்பலாம்.
ஏ கையை விட்டு பேசு ஃபர்ஸ்ட்.
வெளியே போய் பேசணும். நான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன் சரிங்களா?
அதெல்லாம் கிடையாது, தேவையில்லாதெல்லாம் பண்ணக்கூடாது.
இங்க வந்து அசிங்கம் பத்தாதீங்க என்ன.
சார் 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 வாங்க வாங்க
நீ எனக்கு அக்கா பொண்ணு, நான் உன்னை கல்யாணம் பண்ணி.
இங்க வந்து அசிங்கம்
சார் நீங்க யார் சார் என்னை வந்து
சார்
பத்தாதீங்க என்ன,
பிடிக்கிறீங்க?
அப்புறம் பேசிக்கலாம் சார், வாங்க.
சரியா?
இருங்க இருங்க. ஏன்னா
அது வீட்டுல வச்சுக்கணும், இங்க வச்சுக்க கூடாது.
சார்
ஏ
இவருங்க பார்த்த மாதிரி இது.
நீ கவி கவி தானே?
ஆமா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
வா, கவியை கிவியை நான் எங்க அக்கா பொண்ணு இட்டுன்னு போறேம்மா. நீ வாமா, நீ எழுந்து போலாம். நீ
சார் இருங்க சார், ஒரு சார்
நான் வந்து விடுங்க நீங்க.
இருங்க, நீங்க எங்க அக்கா பொண்ணு இட்டுன்னு போறது நீங்க எங்க இது பண்றீங்க?
இருங்க இருங்க. ஏய்
என்ன
ஓ வாயை மூடி கொஞ்ச நேரம் நில்லு என்ன, ஓகேவா?
அமைதியாரே.
அம்மா, எங்க அக்கா பொண்ணு நான் இட்டுன்னு போக வந்திருக்கேன்.
உங்க அக்கா போ.
என்ன உங்க அக்கா பொண்ணு?
ஆ
உங்க அக்கா பொண்ணு ஏழு வருஷமா தெரியலையா உங்க அக்கா பொண்ணு?
இங்க பாருங்க, தேவையில்லாம சண்டை போடுங்க. அது வீட்டுல போய் பேசிக்கலாம், இங்க இருந்து பேச நேரம் இல்ல சரியா?
எங்க அக்கா பொண்ணு நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணி பண்ண வந்தா அவனை என் கூட.
சார்
அது வீட்டுல போய் பேசணும், இங்க வந்து பேசிருக்க
ஏஞ்சிலு ஏஞ்சிலு.
நீங்க பேசாம இருங்க சார் ஒரு நிமிஷம்.
கூடாது சரியா? நீங்க ஃபர்ஸ்ட் போங்க, வெளியே போங்க.
உனக்கு ஸ்டேஷன்ல அடி வாங்கி விட்டது பத்தலையா உனக்கு? இங்க வந்துருக்கிற என்ன உங்க அக்கா பொண்ணுலாம் வராது, அதெல்லாம் வராது.
எனக்கு அடி வாங்கினாலும் பரவாயில்ல, எங்க அக்கா பொண்ணு தான் எனக்கு வேணும். அம்மா நீ வாமா போலாம். நீ
நீங்க வீட்டுல போய் பேசிக்கலாம், இங்க தேவையில்லாம பேசுறீங்க.
மாமா பொண்ணுங்க.
அண்ணா நீங்க
நீங்க உங்க மாமி பொண்ணா? ஓ, இது வந்து அவங்க அக்கா பொண்ணு,
இப்ப என்ன பண்ண போறீங்க நீங்க? நான் என்
நீ எது
உங்க மாமா பொண்ணா?
அக்கா பொண்ணு போறேன்.
தேவையில்லாம?
என் அக்கா பொண்ணு நான் இட்டுன்னு போக நீங்க
ஏய் கையா உடியா, நீ எது தேவையில்லாம பேசுற?
சும்மா இருங்க, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க ஒரு நிமிஷம்.
என்னடா பிரச்சனை? நீங்க எதுக்கு இப்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க?
ஏங்க அவங்க மாமா பொண்ணுங்க.
நாங்க ஒருத்தர் வந்து அக்கா பொண்ணுங்க, ஒருத்தர் வந்து மாமா பொண்ணுன்றீங்க. என்ன நினைச்சிருக்கீங்க? ஷூட்டா என்ன நினைச்சிருக்கீங்க?
ஏ கவியோ,
என்னாச்சு? நீ எப்படி இங்க இருக்கிற? நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
ஓ, தெரியுமா உங்களுக்கு?
இவனை வீட்டுல எங்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க, நீ
ஏம்மா நீ வாமா போலாம், நம்ம
என்ன தேடின்ற?
இங்க இருக்க.
வீட்டுக்கு போலாம் வாமா, கல்யாணம் பண்ணிடலாம்.
ஓ கையை உடியா ஃபர்ஸ்ட்.
சும்மா இருங்க ஒரு நிமிஷம், என்ன பேச விடுங்க.
நீங்க
என்ன கவி, எனக்கு கொஞ்சம் சும்மா இருங்க சார்.
ஏங்க எங்க அக்கா பொண்ணு இட்டுன்னு போறேங்க.
சார் கொஞ்சம் சும்மா இருங்க சார்.
ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கோம் நாங்க.
என்ன சார் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, நீங்களும் சும்மா இருங்க.
என்ன என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? இவங்க யார் இவங்க?
ஏய், உங்களுக்கு எத்தனை நாளா தேடிட்டு இருக்கோம். நீ என்னம்மா பண்ணு, என்ன ஹேர் ஸ்டைல் இது, என்ன
நான் முடியெல்லாம் வெட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கிறேன். எனக்கு இந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்குது, அதனால தான் நான் ஊருக்கே வர்றதில்லை.
பொண்ணை பிடிச்சி
என்ன மாமா இரு, என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க பாரு,
ஓ மாமாவா?
என்ன
ரெண்டு பேர் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு.
உன் போட்டோ வச்சிருக்கேன் நான், இங்க பாருங்க பாருங்க,
சரி விடு, அதுக்கு யாருக்கு எப்படி இப்போ
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? போட்டோ வச்சிருக்கானா?
எத்தனை நாளா நான் தேடிட்டு இருக்கேன் நானு.
நம்ம நம்ம ஒருத்தவங்களை லவ் பண்ணிட்டு இன்னொருத்தவங்க வாழ முடியுமா?
என்னம்மா பேசுற நீ?
அப்போ எனக்கு தெரியல, சின்ன வயசு. அவன் எங்கள் மாமா பையன்,
யாரு யாரு? இல்ல ஃபேஸ் கட் ஒரே மாதிரி இருக்கு ரெண்டு பேருக்கும். உங்க மாமாவா?
அவன் எங்கள் மாமா பையன்.
ஆமாம்மா வாமா, நம்ம போலாம் வாமா. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஒன்னாகுது, நம்ம ரெண்டு பேரும் போய்.
ஏய் ஒரு நிமிஷம் சும்மா
போங்கடா,
நம்மள ஏன் கூப்பிடுறீங்க
இரா.
சும்மா இருங்க சார்.
நீங்க?
என்ன சார், எங்கள் அக்கா பொண்ணு இட்டு போகிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை சார்.
சார் நீங்க எப்ப வேணா கூட்டு போங்க சார், இது எங்க குடும்ப பிரச்சனை சார்.
ஆ
ஐயோ நீங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் சும்மா இருங்க.
சும்மா இருங்க.
உங்களுக்கு ரெண்டு பேரும் நாங்கள் இப்படியே இருக்கிறது தானே உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது.
ஏம்மா எப்படி இல்லாமா, நீ எதுனாலும் வீட்டுல வந்து பேசிருக்கலாம்ல.
எனக்கு பிடிச்சிருக்குதுன்னா நான் தான் அந்த லைஃப்பை வாழ முடியும் சரியா? அதுக்கு எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்து சண்டை போட்டுன்னு இருக்கீங்க?
சரி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
நான் என்னன்னு சொல்லுவேன், அப்படியே எல்லாரும் ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இருக்கிறீங்க.
சரிம்மா நான் ஏத்துக்கிறேம்மா, நான் எடுத்து பேசுறேம்மா.
ஆ ஆ அப்போ எங்களை கல்யாணம் பண்ணி வைங்க.
நீ
இந்த மதுரை மாநிலம் வந்து தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. நாங்கள் இங்கேயே கல்யாணம் பண்ணி இங்கேயே எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். நாங்கள் இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிறோம், கல்யாணம் பண்ணி வைங்க. எடுத்து ஏற்றுக்கிறீங்கல்ல?
என்னம்மா பேசுற, உனக்கு எப்படியெல்லாம் பார்த்தேன் நானு. என்ன
இதனால தான் நான் அப்பயே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். நீ தான் கேட்கவே மாட்டுற.
புதுசு புதுசாக பிரச்சனை வரும் எனக்குன்னா தெரியுமா?
அம்மா உன்னை எப்ப இருந்தம்மா தெரியுமா உனக்கு?
எனக்கு ஏழு வருஷமா தெரியும் உங்களை.
ஏழு வருஷமா எனக்கு சின்ன வயசு சின்ன வயசுல இருந்து தெரியும்.
உங்களுக்கு எப்போதான் தெரியும் உங்களை? நான் உங்களை பார்த்ததே கிடையாது.
நானும் குழந்தையில தான் தூக்கி வளர்த்து இருக்கிறேன்.
சார் கொஞ்சம் சும்மா இருங்க சார்.
ஆ
வந்து
சரி எதுவா இருந்தாலும்
இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க.
சரி, இப்ப உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
இது வந்து உங்க அக்கா அக்கா பொண்ணா?
அக்கா பொண்ணு சுமி.
இது யாரு? உங்க மாமா பொண்ணா? ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒருத்தர் கூட்டு போங்க, விருப்பம் தான் கூட்டு
வா
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை
போங்க.
வா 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 வா
இல்லை.
நான்லாம் வரமாட்டேன்.
நான் வீ
வா வா வாமா, நீ வேற.
ஏய் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் விடு.
வாங்க
ஏய் விடு சொல்றேன்ல, விட்றா ஃபர்ஸ்ட்.
வாங்க சும்மா வாங்க.
ஏய் விட்றா.
விடுங்க விடுங்க.
யாரு என்னம்மா
நீங்க என்ன பண்றீங்க? இவங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி போங்கடா வெளியே. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வெளியே போங்கடா.
இது சுத்த அநியாயம்,
போங்க போங்கடா வெளியே.
என்ன அநியாயம்?
சுத்த அநியாயம்.
போங்கடா.
ஏய் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க அவங்க வாழ முடியும் சரியா?
இவங்க ரெண்டு பேருக்கு நான் இந்த மதுரை மண்ணில் நான் கல்யாணம் பண்ணி வச்சு இவங்க ரெண்டு பேரையும் நான் இன்னைக்கு தம்பதியை தான் அனுப்புவேன், சரிங்களா?
இதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன்.
இதுதான் என்னோட கை. இப்ப பாருங்க, எந்த மாமா மச்சான்னு சொல்லிட்டு யாரும் வரக்கூடாது. எங்களோட இன்டர்வியூல எங்களோட சேனல்ல நான் கல்யாணம் பண்ணி வைப்போம், சரிங்களா? நீங்க உங்களுக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
நான் இந்த மதுரை மண்ணில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் எங்க சேனல்.
நாங்களும் பண்ணிக்கிறோம்மா.
சரி, ஓகேவா? ஓகே. மாமா, நான் பிரச்சனை உங்களுக்கு உங்க மாமாவாம்மா? உங்களுக்கு மாமாவா அவரு? உங்களுக்கு மாமாவா?
ஆமாம்.
சரி, இப்போ இவங்க வந்து இப்படி மிரட்டிட்டு போறாங்களா, உங்களை எப்படி நான் வெளியே அனுப்புறது?
சொல்லுங்க.
அவங்க கிட்ட ஏற்கனவே எல்லாமே பேசி அமிச்சாச்சு. இவர் வந்து என்னோட மாமா வந்து எனக்கு இங்கே தான் ஒர்க் பண்ணுவாருன்ற விஷயம் எனக்கு தெரியல.
சரிம்மா, அது வளரதான் விடுமா. இப்போ வந்து எனக்கு ஒரு கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கணுமா, அந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டேன்னா இந்த மதுரை மண்ணுல உங்க ஜாம் ஜாம் கட்டி வச்சு உங்க சூப்பரா உங்க சென்னைக்கு அனுப்புறமா. ஓகேவா? சரியா? எங்க சேனல் சூப்பரா பெஸ்ட் இன் கியூ இந்த சேனல் வந்து உங்களுக்கு சூப்பரா திருமணம் செஞ்சு உங்களை சூப்பரா சென்னைக்கு அனுப்புவோம் சீர்வரிசையோட. ஓகேவா?
Okay madam.
ஓகேவா? இப்போ வந்து நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கறேன். இப்போ வந்து நீ அந்த பாப்பா கூட லெஸ்பினா வாழ விரும்புறியா, இல்ல ஆபரேஷன் மாதிரி ஏதாச்சும் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம்?
அந்த அளவுக்குலாம் இங்கே அந்த அளவுக்கு சீனே இல்லை மேம். நான் பொண்ணு, எனக்கு இன்னொரு பொண்ணை பிடிக்குது, நாங்கள் இப்படி தான் இருக்க ஆசைப்படுறோம். இதுதான் எங்கள் வாழ்க்கையோட ஒரு இது. அதை தவிர்த்து நாங்கள் ஆணாக மாறணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
பெஸ்ட் இன் கியூ இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு திருமணம் நாங்க செய்து வைக்கிறோம். சரிங்களா? எவன் வந்தாலும், எந்த மாமன் மச்சான் தாய் மாமன் அத்தை யாரு வந்தாலும், அத்தை பையன் யாரு வந்தாலும் நாங்க வந்து உங்க கூட இருப்போம். உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில உங்க பிரச்சனை பண்ணாலும் நாங்க உள்ள வந்து நாங்க கேட்போம். சரிங்களா?
ஓகேங்க மேம்.
ஓகேவா?
நாங்கள் மதுரை மண்ணை நம்பி நாங்கள் இந்த விஷயம் நடக்கணும்னு வரல.
ஓகே.
ஆனால் இந்த விஷயம் இங்கே நடக்கணும்னு இருக்கிறதுனால அதுவும் எனக்கு கொஞ்சம்
ஏங்க மதுரை மண்ணை நம்பினவங்க யாருமே தோத்து போனதே கிடையாது. சரிங்களா? மதுரைனால வீரம். சரிங்களா? மதுரை எப்படி மதுரை மீனாட்சி அம்மா நிக்கிறாங்க பாருங்க வீரம்னு அந்த மாதிரி. சரிங்களா? அதனால மதுரை இருக்கிறவங்க மதுரைக்காரங்க வந்து வாக்கு கொடுத்தா அதை செய்வாங்க. சரிங்களா? அந்த இந்த யூடியூப் சேனல் மதுரையில இருக்கு. இந்த YouTube channel best in Q YouTube channel உங்களுக்கு திருமணம் செய்து வைக்குது. அதை வந்து நம்ம பாக்குறோம். சென்னைக்கு நீங்க உங்க எங்களோட சீர்வரிசையோட நீங்க போறீங்க. ஓகேவா? நாங்க உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ரொம்ப நன்றி.
ஓகேவா? ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம கப்புள்ஸ் நம்ம கப்புள்ஸுக்கு வந்து இப்போ மேரேஜ் பண்ண போறோம். சரிங்களா? இப்போ நம்ம சொன்னது மட்டும் இல்லாம இந்த மேரேஜ் வந்து உண்மையிலேயே நடக்க போகுது. இது வந்து ஒரு உண்மையான சம்பவம். இது கண்டென்ட்டோ இல்ல வந்து எப்படி யூடியூப்ல போடுறதுக்காக எடுக்கிற கண்டென்ட் கிடையாது. இது முற்றிலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு திருமணம். இது வரைக்குமே லெஸ்பினுக்கு எந்த யூடியூபர்ஸும் நடத்தாத ஒரு சாதனையை மதுரை மண்ணில் நாங்க நடத்துறோம். சரிங்களா? இப்போ வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எங்களால முடிஞ்சது, எங்க டீமால முடிஞ்சது, இப்போ கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கிற வரைக்கும் நாங்க இவங்களுக்கு வாங்கியிருக்கோம். இப்போ அவங்களுக்கு தேவையான மணமக்களுக்கு தேவையான மாலைகள், அப்புறம் ரிங்ஸு, அப்புறம் மெட்டி, தாலி கயிறு, இதெல்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோம் மக்கள் பார்வைக்கு. இப்போ இந்த கல்யாணத்தை வந்து நடத்துறதுக்காக நாங்கள் சின்ன பசங்க, எங்களுக்கு ஒரு பெரியவங்க வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே பக்கத்துலேயே நல்லா தெரிஞ்சவங்களை நாங்கள் வர வச்சுட்டு இருக்கோம். வாங்க ஆத்தா. ஆத்தா, இப்போ நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம்.
கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம்.
ம், இதோ இருக்காங்களே.
பொண்ணு மாப்பிள்ளைய காணுமே. இனி ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளை தானே?
ஆமாம், இவங்க ரெண்டு பேருக்கு தான் ஆத்தா இப்போ கல்யாணம்.
என்னங்கடா கூத்தும் கொடுமி, இந்த மருத நாட்டிலே இல்லையாம்மா. ஆம்பளை பூரா ஒரு மாத்திரை பராந்தி வாங்கி குடிங்க, பொம்பளை பொம்பளை கல்யாணம் முடிக்கிட்டு என்னப்பா ஒரு ஆச்சரியமா இருக்கு.
ஆமா ஆத்தா, இப்போ வந்து உங்க தலைமையில தான் இந்த கல்யாணம் நடக்குது. சரிங்களா?
சரி,
நல்லா வாழ்த்துடுங்க. சரிங்க? இந்த பசங்களை வந்து நல்லா வாழ்த்துங்க.
நல்லா வாழ்த்து பண்ணுறேன்,
இந்த திரும நல்லா இந்த கல்யாணத்தை உங்க தலைமையில் நடத்துறோம்.
நல்லா இருக்குன்னு.
சரி, எடுத்துட்டாங்க.
ஒரு பேரன் பேத்தி பெற்று கொடு. ஒரு ஆம்பளை தான் எனக்கு பெற்று கொடுக்கணும், பொம்பளையெல்லாம் பெற்று கொடுக்கக்கூடாது. நான் ஆம்பளை தான் கேட்பேன். சாமி திருமாண்டி காசிநாதா, இந்தா போட்டுக்க, இந்தா போட்டுக்க.
ரொம்ப நன்றி. ஆஹா
நல்லா பிள்ளைய மட்டும் ஆம்பளை பிள்ளை பெற்று கொடுக்கணும். நான் தூக்கி கொஞ்சன்னு.
ஆ ஆ பெத்துடலாம் பெத்துடலாம்.
பொம்பளை பொம்பளை லவ் பண்ண விட்டாங்க. நல்ல மாதிரியா சாமி இப்போ நல்லா பொம்பளை பொம்பளை வாக்க போறாங்க.
சாமியை வந்துட்டா, சாமியை வந்துட்டா.
நல்ல மாதிரியா மட்டும் எனக்கு பிள்ளை பத்து கொடுக்கணும்டா. வெறுமா காசிநாதா, எங்கள் அப்பா மட்டும் பொண்ணாங்க.
குங்குத்தை வைங்க, குங்குத்தை வைங்க. ஓகே மக்களே, இப்போ பாருங்கன்னா bestinQ YouTube channel நாங்க இதை நான் சொல்றது மட்டும் இல்லை, செஞ்சு நடத்திட்டோம்.
ம்
இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. இது உண்மையான கல்யாணம். இது யாரும் கண்டென்ட்லாம் நினைக்கவே வேணாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உண்மையான கல்யாணம், சரிங்களா?
உண்மையாக இருந்தால் எங்களுக்கு பிள்ளை பத்து கொடுக்கணும்.
ஆமா, அப்படியே போடுங்க, போடுங்க, அடி அடிங்க அடிங்க அடிங்க.
ம் அப்படி
ஆ, அப்படியே போடுங்க. ஒரு புள்ள வேணுமா இல்ல ரெண்டு புள்ள வேணுமா?
ரெண்டு பிள்ளை வேணும், ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஓகே,
ரெண்டு பொம்பளை பொம்பளை சேர்ந்தீங்களா, ஆணுக்கு வேணும் பொண்ணு வேணும்.
சரிம்மா, அடுத்த வருஷம் உங்க பாப்பாவோட வந்து எங்களுக்கு ஒரு இன்டர்வியூ தாங்க, சரிங்களா?
ஆ
ஆ குத்துடலாம் குத்துடலாம்.
ஓகே.
நாங்கள் இது எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் இங்கே வந்தது வேறு விஷயம். பட் ஆனால் எங்களுக்கு ரொம்ப லைஃப் டைம் ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி எங்களுக்கு bestinQ சேனல்லேருந்து எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ இது ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் தான். நாங்கள் இப்படி போய் அப்படி போய் இது நாங்கள் நாங்களே யோசிச்சு பார்க்கல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது லைஃப் லாங் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மொமெண்ட்டாகவே இருக்கும். சி லைஃப் லாங் எங்களுக்கு பெரிய கிஃப்ட்னா இதுதான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இங்கே இருக்க டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. So no words. Thank you lot. Best in Q channel, all the best.
நான் ப்ரோ விருந்து நீங்க வைக்கிறீங்களா இல்ல பெஸ்டினுக்கு சார்பா நாங்களே வச்சிருவோம்?
ஏ உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம். இவ்வளோ தூரம் பண்ணி கொடுத்தீங்களா? நீங்கள் தான் விருந்து வச்சு மருந்து வச்சிடாதீங்கடா, விருந்து வைங்க.
பண்ணிட்டா போச்சு, உங்களுக்காக மிரட்டி விட்டுருவோம். வாங்க போவோம். இன்னைக்கு ஒரு பிடி, எல்லாரும் வாங்க.
ம்.